வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக இந்தியா திகழ்வதற்கு வேளாண் துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நலனை மேம்படுத்தும் வகையிலான திட்டங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர் காலிப் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் பொது விநியோகத் திட்டத்தின் கீழ் மே மாதத்திற்குரிய பருப்பு மற்றும் பாமாயிலை இம்மாதம் முழுவதும் பெற்றுக் கொள்ளலாம் என மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். பின்லாந்தில் நடைபெற்று வரும் தடகளப் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக இந்தியா திகழ்வதற்கு வேளாண் துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வாரணாசியில் நேற்று நடைபெற்ற விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணையை விடுவிக்கும் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு பேசினார். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் அவர்களின் வருவாயை அதிகரிப்பதற்கும் அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் தெரிவித்தார். தமது தலைமையிலான அரசு விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதற்கு மேற்கொண்ட நடவடிக்கைகளை அவர் எடுத்துரைத்தார். தமது மூன்றாவது பதவிக்காலத்தில் விவசாயிகள் நலன் மற்றும் ஏழை மக்களுக்கான வீட்டு வசதி திட்டங்களில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வேளாண் உற்பத்திப் பொருட்களுக்கு ஏற்றுமதி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததன் மூலம் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் வேளாண் பொருட்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகள் கிடைத்துள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். விவசாயிகளின் நலனை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் விவசாயிகளின் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பிரதமர் நிதி விடுவிக்கும் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகள் உற்பத்தி செய்த சிறுதானியங்களை பதப்படுத்தி மதிப்புக்கூட்டுப் பொருளாக மாற்றி ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாக கூறினார். வேளாண் பணிகளுக்கு ட்ரோன் பயன்பாடு குறித்து மகளிருக்கு பயிற்சி அளிப்பதன் மூலம் அப்பணிகள் மேம்படும் என்று திரு எல் முருகன் தெரிவித்தார். அஞ்சல் அலுவலகச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இது ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டாம் ஆண்டு சட்டத்திற்கு மாற்றாகும். புதிய சட்டத்தின்படி பாதுகாப்பு கருதி சில தருணங்களில் அஞ்சல் அலுவலகங்களிலிருந்து அனுப்பப்படும் பார்சல்களை அரசு அதிகாரிகள் சோதனையிட அதிகாரமளிக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் அந்த பார்சல்களை விநியோகம் செய்யும் நடவடிக்கையை நிறுத்தி வைக்கவும் தவறான பொருட்களை அழிக்கவும் இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் வரி வருவாய் அதிகரித்துள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த பதினேழாம் தேதி வரை நேரடி வரி வருவாய் ஐந்து லட்சத்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாயாக இருந்தது என்று தெரிவித்துள்ளது. மொத்த வருவாய் நான்கு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயாக இருந்ததாகவும் அது கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட இருபத்தோரு சதவீதம் அதிகம் என்று நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர் காலிப் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மறுசீரமைக்கப்பட்ட விபத்து பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த மருத்துவமனை நூறு சதவீதம் முழுமையாக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஏற்கனவே ஒரு புதிய மருத்துவமனை கட்டிடம் உள்ளே இருக்கிறது. அந்த மருத்துவமனை சிறந்த வகையில் பயன்பாட்டில் தான் இருக்கிறது என்றாலும் இதில் எம்ஆர்ஐ வசதி இருக்கிறது, டிஜிட்டல் எக்ஸ்ரே இருக்கிறது, ஒரு சிடி ஸ்கேன் மட்டும் வேண்டும். இந்த சிடி ஸ்கேனும் கூட விரைந்து ஒரு வாங்கி தருவதற்குரிய நடவடிக்கைகளை செய்வோம். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னால் காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு மாற்றாக புதிய மருத்துவர்களை நியமிக்கும் பணி நடைபெற்றது. அந்த வகையில் ஒரு இருபது மருத்துவ மாவட்டங்களில் காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தப்பட்டு ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களுக்கான பணி ஆணைகள் வழங்கப்பட்டது. ஒரு நாற்பத்தி ஒரு பேர் நாகப்பட்டினத்திற்கு வருவதற்கு ஒப்புதல் தந்து பணி ஆணைகளை பெற்றார்கள். இப்படி பணி ஆணைகள் பெற்ற அந்த நாற்பத்தி ஒரு பேரில் இருபத்தி ஒரு பேர் வந்து இங்கே பணியில் சேர்ந்திருக்கிறார்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
பொதுமக்களுக்கு நம்பகத்தன்மை கொண்ட செய்திகள் அளிக்கப்படுவதை இந்திய தகவல் பணி அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த தகவல் சேவை பயிற்சி அதிகாரிகளிடையே அவர் உரையாற்றினார். இந்திய தகவல் பணி அதிகாரிகள் மக்களுக்கும் அரசுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். தகவல் சேவை வலிமை வாய்ந்தது என்றும் போலியான செய்திகள் பெரும் பிரச்சினையை உருவாக்கும் என்றும் அவர் கூறினார். எனவே உண்மையான செய்தி அளிக்கப்படுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று திரு ஜெக்தீப் தங்கர் அறிவுறுத்தினார். மாநிலத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மே மாதத்திற்குரிய பருப்பு மற்றும் பாமாயில் பெற்றுக் கொள்ளாத குடும்ப அட்டைதாரர்கள் அதனை இம்மாதம் முழுவதும் பெற்றுக் கொள்ளலாம் என மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பொது விநியோக திட்டத்தின் மூலம் ஏழு லட்சம் மெட்ரிக் டன் துவரம்பருப்பும் அறுபத்து நான்கு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் பாமாயில் பாக்கெட்டுகளும் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அவர் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொது விநியோகத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் நன்னடத்தை விதிகளால் நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்ட நிலையில் துவரம்பருப்பு, பாமாயில் விநியோகம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தவறான தகவல்களை தெரிவித்து வருவதாக திரு சக்கரபாணி அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழக பேருந்துகளில் நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் இதர கலைஞர்கள் தொழில் முறையாக பயணம் செய்யும்போது ஐம்பது சதவீத பயண கட்டண சலுகையுடன் பயணம் செய்யலாம் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இசைக்கருவிகள், தொழில் கருவிகளை கட்டணமில்லாமல் எடுத்துச் செல்லவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சலுகைகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் நாடக கலைஞர்கள் எடுத்து வரும் கலைப்பொருட்கள் பிற பயணிகளுக்கு இடையூறுகள் இல்லாதபடி பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட வேண்டும் என்றும் திரு சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளதாக அது கூறியுள்ளது. இதனிடையே மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் நேற்று பரவலாக மழை பெய்துள்ளது. காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளிலும் நேற்றிரவு சுமார் இரண்டு மணி நேரம் கனமழை பெய்தது. சென்னையிலும் நேற்றிரவு மிதமான மழை பெய்தது. இருவரிச் செய்திகள். இத்தாலியில் இரண்டு கப்பல்கள் விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். அறுபத்தாறு பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தியின் வயநாடு மக்களவை உறுப்பினர் பதவி ராஜினாமா ஏற்றுக் கொள்ளப்பட்டதாக மக்களவைச் செயலகம் தெரிவித்துள்ளது. சிக்கிம் மாநிலத்தில் நிலச்சரிவில் சிக்கிய சுமார் ஆயிரத்து முன்னூறு பேர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். தெலங்கானாவில் மாணவர்களின் வேலைவாய்ப்புக்காக தொழில் பயிற்சி மையங்களை மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப மையங்களாக அம்மாநில அரசு தரம் உயர்த்தியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள தோட்டக்கலை கல்லூரியில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று ஆட்சியர் திருமதி சஜீவனா தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் சுற்றுலா வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆட்சியர் திரு பிரபு சங்கர் நேற்று ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கல்வராயன் மலை, தியாகத்துருவம் வட்டாரங்களின் வளர்ச்சி குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு சர்வன்குமார் தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாளை மறுநாள் திருநங்கையர்களுக்கான சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திரு ஸ்ரீதர் கூறியுள்ளார். திருப்பூரில் முறைகேடாக செயல்பட்ட மருந்து கடைக்கு சுகாதாரத்துறை அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மாடுகள் வளர்ப்பதற்காக மாநகராட்சியின் சார்பில் தனி இடம் ஒதுக்கப்பட்டு மாட்டுத் தொழுவம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேயர் திருமதி பிரியா தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். பின்லாந்தில் நடைபெற்று வரும் தடகளப் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வென்றார். துர்க் நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் எண்பத்தைந்து புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. பெங்களூருவில் இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா முதல் ஆட்டத்தில் வெற்றி பெற்று முன்னிலை வகிக்கிறது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் சூப்பர் எட்டு சுற்று ஆட்டங்கள் இன்று தொடங்குகிறது. நார்த் சவுண்டில் நடைபெறவுள்ள முதல் போட்டியில் அமெரிக்கா தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக இந்தியா திகழ்வதற்கு வேளாண் துறை முக்கிய பங்கு வகிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நலனை மேம்படுத்தும் வகையிலான திட்டங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் பொது விநியோகத் திட்டத்தின் கீழ் மே மாதத்திற்குரிய பருப்பு மற்றும் பாமாயிலை இம்மாதம் முழுவதும் பெற்றுக் கொள்ளலாம் என மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். பின்லாந்தில் நடைபெற்று வரும் தடகளப் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.